அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET examination நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீட் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. இந்த நீட் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்த நாளிலிருந்தே பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் குழப்பமான சூழ்நிலை, பயம். என்ன காரணம்? லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது நிறைய ரேங்க் டிஃபரன்ஸ். அப்போ கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிடுமா? கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கிடைக்குமா? பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் கவர்மெண்ட் கோட்டா கூட கிடைக்காதா அப்படிங்கிற பயம் வந்துருச்சுங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய இடத்துல நீட் தேர்வு கொஸ்டின் லீக் ஆயிடுச்சு. அது நீட் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி அதனால் நிறைய மாணவர்கள் நல்லா எழுதிட்டாங்க. நீட் ஸ்கேம் நடந்திருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, ஓஎம்ஆர் சீட்டில் ஃபைனல் ஆன்சர் கீயை செக் பண்ணி பார்த்தா அந்த ஆன்சர் கீ உள்ள மார்க் ஒன்று வருது. பட் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணதில் பத்து மார்க் குறைவா, இருபது மார்க் குறைவா, ஐம்பது மார்க் குறைவாலாம் வந்திருக்குதுங்க. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் இல்லைங்களா? அப்போது இதுக்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு வேணுங்கிறதுக்காகத்தான் நிறைய பெற்றோர்களும் குழந்தைகளும் ஒரு சில ஏஜென்சியும் என்ன பண்ணியிருக்காங்க, வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு பண்ணாங்க. எதுக்காக? நீட் கவுன்சிலிங் தடை பண்ணுங்க, இதுக்கெல்லாம் ஒரு அது தெளிவான ஒரு பதில் வேணும். இதெல்லாம் யார் நடத்துறா? டெஸ்டிங் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நடத்துறாங்க. இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி சரியான முறையில் இந்த எக்ஸாமினேஷன் நடத்தியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக் இஷ்யூஸ் வராமல் இருந்தா, ஓஎம்ஆர் இஷ்யூஸ் வராமல் இருந்தா, இதெல்லாம் இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாதுங்க. அப்போ இதனால தான் கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீட் மருத்துவ கவுன்சிலிங் நடத்த இடைக்கால தடை இல்லை உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. ஸோ நிறைய இடத்துல கேசஸ் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் இந்த மாதிரிலாம் பதிவு பண்ணதுல என்ன சொல்லியிருக்காங்க, நீட் தேர்வு தொடர்பான வழக்கில் கவுன்சிலிங் நடத்த இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு. உச்சநீதிமன்றம் இதுக்கெல்லாம் தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பாக பதிலளிக்க தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ். நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு நீங்க ஆன்சர் பண்ணுங்க, நீட் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக கிரேஸ் மார்க்னு சொல்லி ஒரு சில சென்டருக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்க. தமிழ்நாட்டிலேயே நிறைய சென்டர்ல கொஸ்டின் பேப்பர் மாத்தி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கெல்லாம் கிரேஸ் மார்க் இல்லையே. அப்போ அந்த மாதிரி கிரேஸ் மார்க் அப்படிங்கிற கான்செப்ட் எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்போ இதுக்கெல்லாம் என்டிஏ தான் பதில் சொல்லணுங்க. ஸோ என்டிஏ நம்பி தான் குழந்தைகள் எக்ஸாம் எழுதுறாங்க, பெற்றோர்கள் அதை நம்பி தான் எக்ஸாம் எழுத வைக்கிறாங்க. அப்போ இந்த என்டிஏக்கு தான் பொறுப்பு இருக்குது. அப்போ இந்த பொறுப்புக்கு சரியான பதில் கொடுக்கணும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஓஎம்ஆர் ஷீட்டோட நம்ம ஸ்கேன் காப்பியோட ஒரிஜினல் கீயை பார்க்கும்போது நிறைய வித்தியாசம் வருது இல்லைங்களா, அதுக்கும் இந்த என்டிஏ பதில் சொல்லி ஒரு சரியான தீர்வு கொடுக்கணும். நீட் தேர்வு தொடர்பான அனைத்து வழக்குகளும் ஒன்றாக இணைத்து விசாரிக்கப்படும். நிறைய இடத்துல நிறைய வழக்கு தொடர்றாங்க, உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நடக்கும் இல்லைங்களா. அப்போ அதெல்லாம் இல்லாமல் எல்லா வழக்குகளையும் சேர்த்து ஒன்றா விசாரிச்சு நாங்கள் தீர்ப்பு சொல்றோம்னு சொல்லியிருக்காங்க. பட் தீர்ப்பு சொல்றது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு சரியான நீங்க பாடம் புகட்ட வேண்டும், சரியான முறையில நீட் தேர்வு நடத்த வேண்டும். பெற்றோர்களும் குழந்தைகளுக்குடைய மருத்துவ கனவு அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான சுச்சுவேஷனுங்க. இந்த வருஷம் ஒரு குழப்பத்திலையும் பயத்திலையும் இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துட்டாங்க. இதுக்கெல்லாம் இந்த உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும்.
இந்த பெற்றோர்களும் குழந்தைகளுக்கும் நல்ல ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கணும். ரீ எவாலுவேஷன் அதை பண்ணி கொடுங்க. அட்லீஸ்ட் ரீ நீட் எக்ஸாமினேஷன் நடத்த முடியுதா இல்லையான்னு தெரியல, ரீ எவாலுவேஷன் பண்ணி கொடுத்து குளறுபடிகளுக்கு ஒரு சரியான தீர்வு கொடுங்க அப்படிங்கிறது நம்ம சேனல் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். பட் பெற்றோரும் குழந்தைகளுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் கவுன்சிலிங்க்கும் நீங்கள் தயாராகிக்குங்க, கவுன்சிலிங்க்கும் தயாராகிக்குங்க அப்படிங்கிறது ஒரு அலர்ட் வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிட்டே இருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.